தலைப்பிலே முதல்வர் அத்தாயி ஆன்லைன் அகாடமி எஸ் அலி உஸ்தாத் ஹஸ்ரத் அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சிறப்பான ஸலவாத்துடைய மஜ்லிஸுக்கு பிறகு அற்புதமான ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சி. தலைப்பு இஸ்லாமிய சமூகம் முன்னேற்றம் அடைய தடையாக இருப்பது என்ற தலைப்பின் கீழே 4 தலைப்புகளை கொடுத்திருக்காங்க. அதில் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு ஆன்மீகமின்மையே. ஏற்கனவே எனக்கு முன்னாடி பேசியிருக்கக்கூடிய 2 ஆலிம் பெருந்தகைகள் கல்வியின்மையே பொருளாதாரமின்மையே என்ற தலைப்பின் கீழே பேசியிருக்கிறாங்க. நேரம் 10 நிமிஷம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த 10 நிமிஷத்துல முதல்ல ஆன்மீகம்டா என்னன்னு நான் விளக்கணும் உங்களுக்கு. ஆன்மீகம்டா என்ன, அதுக்கே எனக்கு 10 நிமிஷம் தேவைப்படும். உங்களை யாராவது சொல்லுங்க ஆன்மீகம்டா என்னன்னு சொல்லுங்க. ஆன்மீகம்டா என்ன? அப்புறம் நான் 10 நிமிஷம் பேசி முடிச்ச பிறகு என்ன செய்வீங்கன்னா, ஹஸ்ரத் பேசுனாங்க, ஆன்மீகம் ஆன்மீகம்னாங்க, எல்லாம் புரிஞ்சிச்சு, இந்த ஆன்மீகம்னா என்னன்னு புரியலன்றீங்க, சொல்லுவீங்களா இல்லையா? ஆன்மீகமின்மையே அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் அப்படிங்கறத முதல்ல என்னன்னு விளங்கணும். இன்னைக்கு ஆன்மீகம்னு சொல்லி சில மதங்கள்ல இருக்கிறது வந்து துறவரம், குடும்பத்தை விட்டு போ, பணத்தை விட்டு போ, ஊரை விட்டு போ, இல்லைன்னா காட்டுக்கு போ, அல்லது ஒரு குடும்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை ஆன்மீகம் வழங்கியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து கிறிஸ்துவ சகோதர மதத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாதிரிகள், கன்னிசர்கள் இருப்பாங்க, அல்லது துறவிகள் அப்படின்னு சொல்லி வேற மதங்கள்ல இருப்பாங்க, புத்த மதங்கள்ல இருப்பாங்க, இந்து மதங்கள்ல இருப்பாங்க. எல்லாம் ஆன்மீகம்னு வழங்கியிருக்கிறோம். ஆனா இஸ்லாம் ஆன்மீகம்னு சொல்றது வேற. இஸ்லாம் என்ன சொல்றதுன்னு சொன்னா, நீ ஊரை விட்டு காட்டுக்கு போக கூடாது, ஊருக்குள்ளதான் இருக்கணும். நீ கல்யாணம் பண்ணாம வந்து பிரம்மச்சாரியா வாழக்கூடாது, நீ கல்யாணம் பண்ணிக்கணும். நீ பணம் காசு இல்லாம இருக்கக்கூடாது, சம்பாதிக்கணும். எல்லாம் செய்துட்டு ஆன்மீகம்னு இருக்கணும். ஆன்மீகம்னா என்ன இஸ்லாம் சொல்றதுன்னா தஸ்பியத்துல் அஹ்லாக், உங்களுடைய குணங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளணும். உங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ்வுடைய எண்ணம் இருக்கணும். இதுதான் ஆன்மீகம்னு இஸ்லாம் சொல்றது. இந்த ஆன்மீகம் சொல்வதற்கு, இந்த ஆன்மீகத்தை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. எல்லா மக்களும் வந்தாங்க. தௌஹீத சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தான் இறைவன் சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கு பிறகு இந்த மக்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த அல்லாஹ் சொல்வான், வயுஸக்கீஹிம், இந்த மக்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும்ங்கிறதுக்காக வேண்டித்தான் நபிமார்கள் வந்தார்கள். குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. எனக்கு முன்னாடி பேசின அருமையான உலமா பெருமக்கள் நிறைய சொன்னாங்க, கல்வி இருந்தால் சிறந்தது. கலெக்டர் கூட தான் கல்வி கற்றவனா இருக்கான், பயங்கரமான டெஸ்ட் வச்சு வராங்க. அவன் லஞ்சம் வாங்கி ஊழல் வாங்கி ஒரு டிஸ்ட்ரிக்டே நாசப்படுத்ததான் செய்யலாம். ஒரு தொப்பி கதையெல்லாம் சொன்னாங்க. தொப்பி ஒரு குரங்கு இருந்துச்சு, அந்த குரங்குக்கு வந்து இது விஷம் முறிக்கக்கூடிய ஒரு இலை சாப்பிட்டோம்னா அவ்வளவு குரங்கு வந்து பாதுகாக்கப்பட்டதுக்கான கல்வினாங்க. ஒரு குரங்குக்கு அது அறிவு இருந்துச்சு, மற்ற குரங்குக்கு அறிவு இருந்துச்சு? அறிவு இல்ல.
ஆனா அந்த குரங்கு எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, ஒரு இதாஅத்துல் அமீர், ஒரு அமீருக்கு கட்டுப்படுதல்ங்கிற நல்ல ஒழுக்கம் இருக்கு பாருங்க. உள்ளத்தை நான் சொன்ன ஒழுக்கத்தை, தூய்மையான ஒழுக்கம் உள்ளவர்கள் ஆன்மீகவாதிகள்னு. அந்த ஒழுக்கம் தான் அவ்வளவு குரங்கையும் காப்பாத்துச்சு. ஒரு குரங்கு வேணா பொழைச்சிருக்கோம், மற்ற குரங்கு பொழைச்சதுக்கு காரணம் என்ன? அந்த நல்ல ஒழுக்கம். அதே போல அவங்க சொல்லும் போதே சொன்னாங்க, நல்ல ஒழுக்கத்துடன் கல்வி இருந்தால்தான் அந்த சமுதாயம் சிறந்து விளங்கும். அப்ப அதுதான் சொல்றேன், நல்ல ஒழுக்கம் என்பது. ஏன்னா ஆன்மீகம்னா இன்னைக்கு என்ன வழங்கிறாங்க, ஒரு தஸ்மினை கையில வச்சுக்கிட்டு அப்படி உருட்டிட்டு ஆன்மீகம் வழங்குறாங்க. அது ஆன்மீகம் கிடையாது. அது மட்டும் ஆன்மீகம் கிடையாது. ஒரு தஸ்மி பண்றது ஆன்மீகம்ன்றல, நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக வைக்கிறது. உள்ளத்தை பரிசுத்தமாக வைக்கிறதுனா என்ன? பொய் பேசுறது கூடுமா கூடாதா? பொய் பேசலாமா? பொய் பேசலாமா? உண்மை பேசலாமா? அடுத்தவங்க சொத்தை நம்ம ஆட்டைய போடலாமா? போடலாமா? போடக்கூடாது. ஊழல் செய்யலாமா? லஞ்சம் வாங்கலாமா? பொறுமையாக இருக்கலாமா? இருக்கலாம். அவசரப்பட்டு இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரியதானே செய்யுது. அப்ப நமக்கு தேவையான கல்வி நம்ம கிட்ட இருக்கு, நமக்கு தேவையான கல்வி நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் இந்த கல்வியை நம்ம செயல்படுத்துறோமா? எத்தனை பேர் லஞ்சம் வாங்காம இருக்கிறான், எத்தனை பேர் ஊழல் செய்யாம இருக்கிறான், எத்தனை பேர் பொய் பேசாம இருக்கிறான், எத்தனை பேர் உண்மையை மட்டுமே பேசுறான், எத்தனை பேர் அடுத்தவங்க மீது குரோதம் கொள்ளாம இருக்கிறான். இந்த விஷயங்களை எல்லாம் எவன் செய்கிறானோ அவன் ஆன்மீகவாதி. இந்த நல்ல ஒழுக்கங்கள் எல்லாம் யாருடைய உள்ளத்துல இருக்கோ அவன் ஆன்மீகவாதி. இந்த ஆன்மீகம் ஒவ்வொருத்தனுடைய உள்ளத்துல இருந்தா சமுதாயம் சீர்படும், சமுதாயம் பெரிய நிலைமைக்கு வரும். கல்வி எல்லாருக்கிட்டே தான் இருந்துச்சு, எல்லா மக்களுக்கிட்டே கல்வி இருந்துச்சு. இன்னைக்கு உலக கல்வின்னு சொல்றீங்களா? ஃபிரௌன் கிட்ட இருந்த உலக கல்வி, இப்னு சரகன் ஒரு பெரிய டவர் கட்டு. துபாயில நீங்க போனீங்கன்னா புர்ஜ் கலீஃபான்னு ஒண்ணு இருக்கும். புர்ஜ்னா டவர்னு அர்த்தம். பெரிய டவர், அவ்வளவு பெரிய டவர் கட்டுறதை நம்ம பாக்குறோம். ஃபிரௌன் சொன்ன ஹாமான் கிட்ட, இப்னு சரகன் எனக்கு ஒரு பெரிய டவர் கட்டு, இந்த மூசா ஏதோ அல்லாஹ் இருக்கிறான் வானத்துலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரிய பில்டிங்கா கட்டினீங்கன்னா நான் மேல ஏறி போய் அந்த அல்லாஹ் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் பார்த்துட்டு வந்துருவேன், எனக்கு ரொம்ப அவர் பொய் சொல்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி ஃபிரௌன் ஹாமான் கிட்ட சொன்னான். அப்ப இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டுற கட்டட கலையா கிட்ட இருக்கத்தானே செஞ்சுச்சு. காரூன் கிட்ட மிகப்பெரிய செல்வம் இருக்கத்தானே செஞ்சுச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த ஊர் மக்களே சேர்ந்து நெருப்புல தூக்கி போட்டாங்களா, அவங்க கிட்ட ஒற்றுமை இருக்கத்தானே செஞ்சுச்சு. அநீதத்துக்கு எதிராக மக்காவாசிகள் அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்னாங்க, அவ்வளவு பேருக்கு ஒற்றுமை இருக்கத்தானே செஞ்சுச்சு. ஆனா எது இல்ல, அவங்க கிட்ட நல்ல ஒழுக்க, நல்ல ஆன்மீகம் இல்லை. பணம் இருந்துச்சு, காசு இருந்துச்சு, இல்மு கல்வி இருந்துச்சு, எல்லா மக்களும் சேர்ந்து ஒற்றுமையா தான் இருந்தாங்க. ஆனா அவங்க உள்ளத்துல எது சரின்னு ஏத்துக்கிற பக்குவம் இருந்துச்சா? அவங்க உள்ளத்துல சரியான விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்ணுங்கிற நல்ல ஒழுக்கம் இருந்துச்சா? இல்ல. அதைத்தான் ரசூலுல்லாஹ் புகுத்துனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்துக்கு வந்த மக்களை கூப்பிட்டு, நீங்க இந்த மதரசால போய் படிங்க, அல்லது நீங்க இந்த மாதிரி வியாபாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லல. நீ வியாபாரம் செய்யறியா செய்யி, நீ படிக்கிறியா படி, நீ ஒரு சமுதாயத்தினோட தலைவரா இருக்கிற இரு. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்கு வந்த பிறகும் கூட ஹஸ்ரத் அவுஸ்ன்னு சொல்லி கோத்திரத்தார்கள் பெயரை அப்படியே விட்டுட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கூட்டத்தினுடைய தலைவர்னா ஓகே தலைவர். அப்ப அந்த சமுதாயத்தை நான் வழி நடத்துறேன், வழி நடத்துறேன். ஆனா எதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா இருந்தாங்கன்னா, உங்க எல்லாருடைய உள்ளத்திலும் நான் சொன்ன அந்த நல்ல ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கங்கள், குணநலன்கள், இதை நீ கரெக்டா வச்சுக்க. இதை நீ கரெக்டா வச்சுட்டு எந்த கூட்டத்துக்கு நீ தலைவரா இரு, கரெக்டான தலைவரா இருப்ப. இதை நீ கரெக்டா வச்சுக்கிட்டு நீ எந்த பெரிய கல்வி மதரசாவை நடத்தி நீ கரெக்டா இருப்ப. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையுமே ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்ததுன்னா ஆன்மீகம். இதுதான் பேஸ். நீ நல்ல கல்விமனாக இரு, மறுமையில் அல்லாஹ் தஆலா ஒரு ஆலிமை கூப்பிட்டு நரகத்துக்கு போகணும்னு சொல்லுவான். ஏன்? நீ பெரிய ஆலிம் சொல்லி மக்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி நீ மார்க்க சேவை பண்ண, நீ என்ன நினைக்க எனக்காக வேண்டி அல்லாஹுங்கிறதுக்காக வேண்டி நீ பண்ணையா, அல்லாஹுடைய திருப்திக்காக பண்ணியானா இல்ல பேரு புகழுக்காக பண்ண. இந்த மாதிரி ஒரு கல்விமான் இருந்தா அவன் லாபம் அடையுமா தவிர சமுதாயம் எப்படி லாபம் அடையும்? ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறா, பில்கேட்ஸ் வந்துட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. பில்கேட்ஸ் வந்துட்டு போனாலும் ஒரு டீ கடைக்காரன் பணக்காரனானா தவிர ஒட்டுமொத்த இந்தியாவோ அந்த ஊரை பணக்காரனாச்சா இல்ல. ஆனா ஜக்காத்து வந்து நம்ம கொடுத்தா எல்லாம் கரெக்டாகவும் சொல்றாங்க. கரெக்ட் தான். ஜக்காத்து கொடுக்குறவங்க கரெக்டா இருக்கக்கூடாது, ஜக்காத்து வாங்குறவனும் கரெக்டா இருக்கணும். ஜக்காத்துக்கு தகுதியானவன்னு சொல்லி ஜக்காத்துக்கு தகுதி இல்லாதவன் வாங்கிட்டு போயிடுறான். ஒருத்தவங்க வந்து அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு வந்து கேட்டாங்க, மிஸ்கின்னா யாருன்னு கேட்டாங்க. மிஸ்கின்னா யாருன்னு கேட்டாங்க. நீ பல பேர் மிஸ்கின் சொல்லிட்டு இருக்க, யாருன்னா அவன் கேட்கறான், உங்ககிட்ட வீடு இருக்கா? இல்ல. மனைவி இருக்கா? இல்ல. அவங்க சொன்னாங்க இல்ல இருக்குன்னு, எனக்கு வீடு இருக்கு மனைவி இருக்குன்னாங்க. அப்படின்னா பார்த்தது அக்னியா அப்படின்னா நீ வந்து பணக்காரன் பண்ணிட்டாங்க. வீடும் மனைவியும் தான் பணக்காரன். அப்ப நம்மள எத்தனை பேர் பணக்காரன்? ஆனா நம்ம ஒரு சில பேர்ல வந்து என்ன செய்யறாங்க, போயிட்டு நான் ஜக்காத்துக்கு தகுதியானவன் ஜக்காத்து இஷ்யூ பண்ணா போய் நிற்கிறாங்களா இல்லையா? அப்ப உண்மையிலேயே நான் ஜக்காத்துக்கு தகுதி உள்ளவனா அப்படிங்கிற உள்ளத்துல அதை வாங்குறவங்க மட்டும் தான் வாங்கணுங்கிற அந்த நல்ல ஒழுக்கம் நம்ம கிட்ட இருந்தா போய் ஜக்காத்துக்கு போய் நிற்போமா? ஜக்காத்து கொடுக்குறாங்க, புடவை கொடுக்குறாங்க, ஜக்காத்து புடவைன்னு சொல்லி குறை சொல்றோமே, ஜக்காத்து வாங்குறவன் நான் ஜக்காத்து வாங்குறது தகுதி உள்ளவனான்னு போய் வாங்குறாங்களா? அந்த மனிதர் அடுத்து கேட்கிறாரு, என் வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஒரு அடிமை கூட இருக்கிறாங்க, அந்த முழுக் அப்படின்னா நீ அரசன்பா, நீ யாரு? பணக்காரன் மட்டும் இல்ல அரசனுங்கிறாங்க. வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளை கையில வச்சுக்கிட்டா நீ அரசன். அப்ப இந்த அந்த அளவுக்கு அளவுகோல்ல வாழ்ந்து இருக்கிறாங்க மக்கள். இன்னைக்கு ஜக்காத்து வாங்குறவங்க கரெக்டா இருக்காங்களா? ஏன் இல்ல? ஏன் உன்னால வறுமை ஒளியில? கொடுக்கறவங்க குறை சொல்றோம். ஒரு இமாமுக்கு வந்து ஒரு பெரிய கடன் இருந்துச்சு. அப்ப நான் இதே மாதிரி பயன் பண்ணேன், இங்க அப்புறமா 5000 10,000 சொல்லி 100 பேருக்கு கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு ஆளுக்கு கொடுங்க, மொத்தமா ஒரு கடன் அடையும். அவர் 3-4 வருஷமா அந்த கடன் அடைக்கிறதுக்கு சம்பளத்துல ஒரு பெரிய தொகையை கொடுத்துட்டு இருக்காருன்னு சொன்ன உடனே ஒரு செல்வந்தர் வந்தாரு, மொத்தமா ஜக்காத் தொகையை கொடுத்தாரு. அவர் அப்படியே போய் கடன் அடைச்சாரு. சொன்னாரு, ஹஸ்ரத் எனக்கு ஒரு 4 வருஷத்தினுடைய தலைவலிய எனக்கு வந்து நீ நீக்கிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ், உங்களை வச்சு அல்லாஹ் நீக்கிட்டான்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப ஆனா நம்மள பல பேர் என்ன செய்யறாங்க, ஒரு ஜக்காத்தை நம்பி கொடுத்தீங்கன்னு வைங்க, அவர் வாங்கி அந்த கடன் அடைப்பாரு. திரும்ப ஓஹோ இப்படிதான் கொடுத்தா நமக்கு திரும்ப ஜக்காத்து கிடைக்கும் போல திரும்ப போய் கடன் வாங்கிட்டு எனக்கு இன்னும் 2 லட்சம் கடன் இருக்கு கொடுங்கன்னு வந்து நிற்பாரு.
திரும்ப அவருக்கு ஒரு கடனை குறிச்சு அவர் காலி பண்ணிட்டு அதோட அதுக்கப்புறம் டெவலப் ஆகணுமா இல்லையா? அப்ப ஏன் இந்த சமுதாயம் டெவலப் ஆகலைன்னா பணம் உள்ளவன் கரெக்டா இருக்கிறான், பணம் இல்லாதவன் என்ன செய்யறாங்கன்னா அவனுக்கு அந்த ஆன்மீகம் இல்லை. ஆனா ஜக்காத்து கொடுக்குறவன் இவன் கரெக்டா கொடுக்குறானான்னு கேட்கிறோமே, ஜக்காத்து வாங்குறவன் தகுதி உள்ளவங்க வாங்குறானான்னு கேட்கிறோமா? அப்ப வெறுமனே பணம் தேவை, ஆனால் அந்த பணத்தோடு கூடிய அந்த ஆன்மீகம் இருக்கும் போதுதான் பணத்தை கொடுக்கணும் கரெக்டா கொடுப்பான், பணத்தை வாங்குறவனும் கரெக்டா வாங்குவான். அதே போல ஒற்றுமையை சொன்னாங்க. எல்லா சமுதாயமும் ஒண்ணு சேர்ந்து தான் நபிமார்கள் அடிச்சாங்க, அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் அடிச்சாங்க, ஒற்றுமை இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் தஆலா ஆது கூட்டத்தை அழிச்சான், சமூக கூட்டத்தை அழிச்சான், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சமூகத்தை அழிச்சான். கஸ்ஸபத் கௌம் நூஹின் அல் முர்சலீன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கூட்டத்தார்கள் ரசூல்மார்களை நிராகரித்தார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவெல்லாம் சேர்ந்துதான் செய்தார்கள். ஆனால் எது சரி நம்ம பார்க்கல. உள்ளத்துல இவர் சரியான கருத்தை சொல்றாரு, அந்த கருத்தை சொல்லக்கூடிய நம்ம ஏத்துக்கணுங்கிற அந்த பக்குவம் இருந்தால், ஆன்மீகம் இருந்தால் அவங்க இந்த தவறை செஞ்சு அவங்க அழிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆன்மீகங்கிறது வந்து என்னன்னா வெறுமனே இந்த தஸ்பீஹ் ஊத்துறது இபாதத்து செய்யறது மட்டும் இல்லை, அப்படி உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கிறது, நல்ல ஒழுக்கங்களை நம்ம வைத்துக் கொள்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்ல ஒழுக்கம் இருந்தால் ஒரு முஃமின் பிஹுஸ்னி குல்கிஹி, நல்ல ஒழுக்கத்தின் மூலமாக இரவுல நின்று வணங்கக்கூடிய ஒரு நபருடைய அந்தஸ்தை தரஜாவை அடைவார். பகல்ல நபிலான நோன்பு வைக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை அடைவார். அந்த ஆன்மீகம் இருந்தால் இந்த சமுதாயம் வளரும், இந்த சமுதாயம் வளர்ச்சியடையும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிய புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ். அற்புதமான கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸுஹுத் என்றால் என்ன என்று சொல்வார்கள்? சுருக்கமாக ஆன்மீகம், துறவரம், அம்ரும் பில் மஅரூஃப் வ நஹ்யுன் அனில் முன்கர், நல்லதை ஏவுறது, தீயதை தடுக்கிறது, இதுதான் ஆன்மீகங்கிறது, துறவர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்த மொத்த கருத்து. அழகான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்ததாக.